கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாளிலும் கர்த்தர் நம்ம கொடுக்கிறதான வார்த்தை புலம்பல் 3வது அதிகாரம் 40வது வசனம். நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். ஹல்லேலூயா. நாம் நடந்து வந்த வழிகள் எல்லாம் சரியானது தானா? நாம் செய்கிற காரியங்கள் நன்மைக்கு ஏதுவாக தான் நம்ம செயல்படுகிறோமா, அல்லது தீமையான வழிகளை பின்பற்றி கொண்டிருக்கிறோமா? எப்படி நாம் நடந்து கொண்டிருக்கிறோம்? கர்த்தரின் பார்வைக்கு முன்பதாக நாம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் நன்றாய் ஆராய்ந்து பார்த்து, தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு சூழ்நிலையில நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமானால் இன்றைக்கே நம்முடைய மனமானது கர்த்தரிடத்துல திரும்ப வேண்டும். தீமையான வழிகளை பின்பற்றுவதை விட்டுவிட்டு நன்மையான வழிகளை பின்பற்றும்படி கர்த்தரிடத்தில் நாம் மனம் திரும்புவோம். ஆம், கர்த்தர் நம்மிடத்தில் ஒரு மனம் திரும்புவதில் எதிர்பார்க்கிறார். கர்த்தர் விரும்புகிற பாதையிலே நாம் நடப்போம். God bless you all.